வணக்கம். ஊர்காவற்துறை புளியங்குடல் செருத்தனைப்பதியிலே தாய் சக்தி பீடமாக அமர்ந்திருப்பவள் ஸ்ரீ ராஜமகாமாரி அம்பிகை. ஸ்ரீ ராஜமகாமாரி அம்பிகையினுடைய ஆலய மகா கும்பாபிஷேகம் வருகின்ற ஏப்ரல் மாதம் முப்பதாம் திகதி புதன்கிழமை காலை ஆறு நாற்பத்தைந்து மணி முதல் ஆலயத்திலே நடைபெற இருக்கின்றது. இந்த ஆலயம் முன்னூற்றி ஐம்பது வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு ஆலயமாக திகழ்கின்றது. ஆரம்பத்திலே விநாசத்தம்பி என்ற பெரியவரும் அவரை தொடர்ந்து வைரமுத்து என்கின்ற பெரியவரும் இந்த ஆலயத்தை பரிபாலனம் செய்து வந்தார்கள். அவர்களை தொடர்ந்து கதிரேசர் என்பவரும் அந்த வழியிலே வந்த தம்பர் என்பவரும் இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றி ஐந்தாவது தலைமுறையாக சுப்பிரமணியம் என்பவர் இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சியை மேலும் மேலும் மெருகூட்டிய பெருமை கொண்டவர்கள். ஆளா ஆறாவது தலைமுறையாக துரையப்பா என்கின்ற பெரியவர் இந்த ஆலயம் பெரும் ஆலயமாக அமைய வேண்டும் என்கின்ற பெரும் எண்ணத்தோடு ராஜகோபுரத்தை அமைத்து இந்த ஆலயத்தை மேலும் மெருகூட்டியவர். இந்த ஆலயத்தினுடைய பூரண வளர்ச்சிக்கு ஏழாவது தலைமுறையாக வந்த சிவஞான செல்வம் என்கின்ற பெரியவர் இந்த ராஜகோபுரத்தை பூரணமாக அமைத்து அம்பிகைக்குரிய கருங்கல் கற்களை எல்லாம் அமைத்து சுதைகளையும் சிலைகளையும் சிற்பங்களையும் அழகுற அமைத்து நல்ல சுந்தர மந்தரமாக அமைத்து தந்த பெருமை கொண்டவர் சிவஞான செல்வம் அவர்கள். அவர்களுடைய வம்சத்திலே வந்த செந்தூரன் மருதூரன் என்பவர்கள் இன்றைய காலப்பகுதியிலே மிக அழகுற இந்த ஆலயத்தை அறநெறி சார்ந்த தர்ம கர்த்தாக்களாக திகழ்கிறார்கள். அவர்களுடைய பெரும் முயற்சியினாலே இந்த கும்பாபிஷேகம் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள், அதாவது ஏப்ரல் முப்பதாம் திகதி புதன்கிழமை காலை ஆறு நாற்பத்தைந்து மணி முதல் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த கும்பாபிஷேக வைபவத்திலே எல்லோரும் கலந்து கொண்டு அம்பிகையுடைய திருவருளுக்கு பாத்திரமாகுமாறு அன்போடு அழைக்கின்றோம். அத்தோடு இந்த கும்பாபிஷேக கிரியைகள் யாவும் இருபத்தி மூன்றாம் திகதி புதன்கிழமை காலை முதல் கொண்டு இந்த மகா கணபதி வழிபாட்டோடு நடைபெற இருக்கின்றது. வியாழக்கிழமை நவக்கிரக ஹோம வழிபாடுகளும், விசேஷமாக வெள்ளிக்கிழமை மாலையிலே தீப பூஜை என்கின்ற விசேஷ பூஜையும் நடைபெற இருக்கின்றது. மாலை யந்திர பூஜைகள் எல்லாம் பூரணமாகி எந்திரங்களை ஸ்தாபனம் செய்கின்ற நிகழ்வு, பிம்பங்களை எல்லாம் ஸ்தாபனம் செய்கின்ற நிகழ்வு அந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கின்றது. அடியார்கள் உங்களுடைய கையினாலே தங்கம், வெள்ளி, நவரத்தினம் போன்ற பொருட்களை எல்லாம் அங்கே அந்தந்த மூர்த்திகளுக்கு சமர்ப்பணம் செய்ய விரும்பினால் உங்களுடைய கையினாலே வெள்ளிக்கிழமை இருபத்தைந்தாம் தேதி மாலை ஏழு மணி முதல் அங்கே வந்து உங்களுடைய சமர்ப்பணங்களை செய்து கொள்ளலாம். சனிக்கிழமை காலை விசேஷ வழிபாட்டோடு தேவி மகாத்மிக பாராயணம், லலிதா சகஸ்ரநாம பாராயணம், தசமகா வித்யா பாராயணம் என்கின்ற அம்பிகைக்குரிய ஸ்தோத்திரங்கள், வழிபாடுகள் எல்லாம் சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கின்றது. இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் எண்ணெய் சாத்துகின்ற நிகழ்வு, எண்ணெய் காப்பு நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அடியார்கள் பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற இந்த புனித கைங்கரியத்திலே கலந்து கொண்டு இந்த எண்ணெய் காப்பு நிகழ்விலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். இருபத்தி ஏழாம் தேதி ஏப்ரல் மாதம் காலை ஏழு மணி முதல், ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் இந்த எண்ணெய் காப்பு நடைபெறும். திங்கட்கிழமை முழு நாளும் உங்களுக்காக இந்த எண்ணெய் காப்பு வைபவத்தை ஆலய அறங்காவலர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மறுநாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி வரை இந்த எண்ணெய் காப்பு நிகழ்வு இடம்பெறும். இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை காலையிலே விசேஷ வழிபாடோடு மண்ணெடுக்கின்ற மிருத்சங்கிரகண வழிபாடும் அங்கே சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. மாலை யாக பூஜைகள் எல்லாம் ஆரம்பமாக இருக்கின்றது. செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய்க்கிழமை மாலையும் இந்த யாக பூஜைகள் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. புதன்கிழமை காலை ஆறு நாற்பத்தைந்து மணியளவிலே கும்பங்கள் எல்லாம் புறப்பட இருக்கின்றது. அதனை முன்னிட்டு அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் விநாயகர் வழிபாடுகள் எல்லாம் ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த வழிபாடுகளிலே கலந்து கொண்டு அம்பிகை அடியார்கள் இந்த ஒரு நல்ல தருணத்தை உங்களுடைய புண்ணிய பிறப்பிலே பயன்படுத்தி அம்பிகையை வழிபாடு செய்து எல்லா வளங்களையும் தரக்கூடிய ஸ்ரீ ராஜமகாமாரி அம்பிகை உங்கள் எல்லோருக்கும் அருள் தர பிரார்த்தனை செய்வதோடு எல்லோரும் இந்த கும்பாபிஷேகத்திலே கலந்து கொண்டு அம்பிகையினுடைய பேரருளை பெற்றுயுமாறு அன்போடு அழைக்கின்றோம். இந்த மகா கும்பாபிஷேகத்தினுடைய நெறியாளராக சாக்த ஆகம பிரவீணர் சிவஸ்ரீ கூனா குகேஸ்வர குருக்கன் தேவன் குருக்கள் ஐயா அவர்கள் நெறியாட்கையிலே இந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. அடியார்கள் அனைவரும் இந்த கும்பாபிஷேகத்திலே கலந்து கொண்டு செருத்தனைப்பதி தாய் சக்தி பீடம் ஸ்ரீ ராஜமகாமாரி அம்பிகையினுடைய பேரருளை பெற்றுயுமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.